Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம வெயிலுக்கு இதமாக இன்னொரு ஃபலூடா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மேங்கோ ஃபலூடா. ரொம்பவே டேஸ்டான ரொம்பவே ஈஸியான இந்த மேங்கோ ஃபலூடா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஃபலூடா பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் 2 மாம்பழம் எடுத்து வச்சுருக்கேன். நல்ல பழுத்த மாம்பழம். இப்போ இதை நம்ம தோலை உரித்து எடுத்துக்கலாம். மாம்பழம் வாங்கும்போது நல்ல வாசனையான மாம்பழமாக, நல்ல இனிப்பாக இருக்கிற மாம்பழமாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ தோலெல்லாம் உரித்து எடுத்தாச்சு. இதை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துருவோம். இது மொத்தமே நாம் மில்க் ஷேக் அடிக்க போகிறதில்ல. இதில் ஒரு பாதி மட்டும் அப்படியே பொடி பொடியாக கட் பண்ணி தனியாக வச்சுக்கலாம். 1.5 மாம்பழம் மட்டும்தான் மில்க் ஷேக் அடிக்கிறதுக்கு எடுக்க போகிறேன் நான். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இது ஒரு ஜூஸர் ஜாரில் சேர்த்து இது கூடவே 1 கப்பு நல்லா ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்து 3/4 கப்பு சர்க்கரையும் சேர்த்துட்டு இதை நல்லா அடித்து எடுத்துக்கலாம். அடித்து எடுத்தாச்சு. மேங்கோ ஸ்மூதி ரெடியாக இருக்குது. இப்போ இதை நம்ம கொஞ்சம் லூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். 1 கப்பு பால் சேர்த்து நல்லா ஒரு ஃபுல் க்ரீம் பாலை எடுத்துக்கோங்க. இதை ஸ்பூன் வச்சு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருவோம். நல்லா பீட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போவும் இது நல்லா டைட்டாக தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இது கூடவே திரும்பவும் 1 கப்பு பால் சேர்த்து அந்த மிக்சி ஜார்லேயே நம்ம ஊற்றி அலசி எடுத்து அதில் சேர்த்து கலந்து வச்சுக்கலாம். இதில் எவ்வளோ பால் ஊற்றினாலும் அது அப்படியே திக்காக தான் வரும், ஸ்மூதி மாதிரி தான் இருக்கும். நாமளாக இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சா தான் உண்டு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எவ்வளோக்கு எவ்வளோ பால் சேர்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது மேங்கோ ஃபலூடா, அதனால மேங்கோ எசன்ஸ் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது விருப்பம் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. இருந்தாலும் சேர்த்தாதான் அது மேங்கோ ஃபலூடான்னு ஒத்துக்க முடியும். ரோஸ் ஃபலூடாக்கு ரோஸ் எசன்ஸ் சேர்க்குறோம், மேங்கோ ஃபலூடாக்கு மேங்கோ எசன்ஸ் சேர்த்து தான் ஆகணும். கலரும் நல்லாயிருக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை தட்டு போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்படியே வச்சிடலாம். நல்லா சில்லுன்னு இருக்கட்டும். இப்போ பாதி மாம்பழம் பொடியாக கட் பண்ணி வச்சாச்சு, அதுவும் தனியாக இருக்கட்டும். ஒரு ஃப்ரையிங் பேனை சூடு பண்ணிவிட்டு அதில் 1 கப்பு தண்ணி சேர்த்து 2 பிஞ்ச் உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துட்டு 1 ஸ்பூன் போல் நெய் சேர்த்து இதை நல்லா கொதிக்க விட்டுருவோம். இதில் சேர்க்குற அந்த சேமியை வந்து ரெடிமேட் நான் யூஸ் பண்ணல, இது இடியாப்பம் மாதிரி தான் பண்ணி எடுக்க போகிறேன். 1/2 கப்பு அரிசி மாவு சேர்த்தாச்சு. இது கூடவே மேங்கோ எசன்ஸ் கொஞ்சமாக சேர்த்து நல்ல ஒரு எல்லோ கலரில் இடியாப்பம் பிழிஞ்சு எடுக்க போகிறோம். நல்லா கலந்து எடுத்தாச்சு. நம்ம எப்போவும் இந்த சேமியா நம்ம வேக வச்சு எடுக்கும்போது அது கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது இடியாப்பம் நல்லா வெண்ணெய் மாதிரி வழுக்கிட்டு போகும். இப்போ கடாய் ரெடியாக இருக்குது. இடியாப்ப குழாயில் சேர்த்துட்டு இதை நம்ம பிழிஞ்சு எடுத்துடலாம். ஒரு 2-3 நிமிஷமே போதும், நிறைய டைம் கூட வேண்டாம் இது வேக வைக்கிறதுக்கு. இதை பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக ஈஸியாக பிழிஞ்சு விட்டாச்சு. நல்ல ஒரு மாம்பழ வாசனையோட இடியாப்பம் ரொம்ப நல்லாயிருக்கு. அப்படியே சாப்பிட்லாம் போல் இருக்குது. இப்போ இதை மூடி போட்டு ஒரு 3-4 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருவோம், வெந்து வரட்டும். அவ்வளோதான், வெந்தாச்சு. இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சு ஆற விட்டுக்கலாம். ஒரு குட்டி பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் சப்ஜா சீட்ஸ் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருவோம். இது ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஊறட்டும். இந்த மாதிரி நல்ல ஹைட்டான ஒரு கண்ணாடி கிளாஸை எடுத்துக்கோங்க. ஃபலூடா கிளாஸ்னு இப்போ நிறைய ஆன்லைனில் கிடைக்குது. இல்லாட்டி ஆர்டினரி கிளாஸ்னாலும் ஓகே. இப்போ ஃபஸ்ட்டு இதை சுற்றி ரோஸ் எசன்ஸ் விட்டுருவோம். அதுக்கு மேலே ஊற வச்ச சப்ஜா சீட்ஸ் சேர்த்துக்கலாம். இது யார் யாருக்கு எப்படி எப்படி டிசைன் பிடிக்குமோ, யார் யாருக்கு எப்படி எப்படி டேஸ்ட்டு பிடிக்குமோ அந்த மாதிரி லேயர் பண்ணிக்கோங்க. க்ரீன் கலர் ஜெல்லி சேர்த்தாச்சு. ஜெல்லி எல்லாம் ரெடியாக வச்சுக்கோங்க. எப்போவுமே ஜெல்லி வந்து கட் பண்ணி தான் எடுப்போம். இது வந்து அப்படியே இந்த நுங்கு சீவி எடுக்கிற மாதிரி எடுத்தாச்சு. நல்ல இலகலாக தான் இருக்குது. அடுத்து மேங்கோ ஜெல்லி சேர்த்தாச்சு. அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ண மேங்கோ இடியாப்பமும் சேர்த்தாச்சு. அதுக்கு மேலே மேங்கோ மில்க் ஷேக் சேர்த்தாச்சு. நல்ல க்ரீமியாக சூப்பராக இருக்குது. அடுத்து கட் பண்ணி வச்சா மாம்பழமும் சேர்த்தாச்சு. மேலே நட்ஸு கொஞ்சம் சீவி வச்சுருந்தது அதையும் சேர்த்தாச்சு. பாதாம் கொஞ்சம், பிஸ்தா கொஞ்சம். அது திரும்பவும் சப்ஜா சீட்ஸ் சேர்த்துருவோம். ட்ரை ஃப்ரூட்ஸு கூட உங்களுக்கு பிடிச்சதுன்னா கூட சேர்த்துக்கலாம். அடுத்து ராஸ்பெரி ஜெல்லி அதையும் சேர்த்தாச்சு. அதுக்கும் மேலே திரும்பவும் மில்க் ஷேக்கு கொஞ்சம் போல் விட்டுக்கலாம். இதை நம்ம அரேஞ்ச் பண்ணுற வரைக்கும் அந்த லேயர் எல்லாம் மிக்ஸ் ஆகாமல் இருந்தால் பார்க்கவே நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே உங்களுக்கு எந்த ஐஸ்கிரீம் பிடிக்குமோ அந்த ஐஸ்கிரீம் ஒரு ஸ்கூப் வச்சுக்கோங்க. அதிகம் வச்சிட்டிங்கன்னா பொங்கல் போன மாதிரி ஆகிடும். இப்போ மேங்கோ ஐஸ்கிரீம் ஒரு ஸ்கூப் வச்சுட்டேன். அதுக்கு மேலே டூட்டி ஃப்ரூட்டி கொஞ்சம் போல் தூவி விட்டு கட் பண்ணி வச்ச ட்ரை நட்ஸையும் தூவி விட்டாச்சு. அதுக்கு மேலே ரோஸ் சிரப் கொஞ்சமாக விட்டாக்கா நம்மளோட சூப்பரான மேங்கோ ஃபலூடா பார்க்கவே ரொம்ப அழகாக அட்ராக்ஷனாக ரெடி ஆகிடுச்சு. பெரியவங்க விரும்புகிறாங்களோ இல்லையோ, குட்டி பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சம்மரில் கண்டிப்பாக கட்டாயமாக பசங்களுக்கு செய்து தந்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.